ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீரகம், பூண்டு, இஞ்சி, லவங்கப்பட்டை இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்புகளில் அடைப்பு, கைகள் நடுக்கம், உடல் பலகீனம், மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இரத்த குழாய்களில் அடைப்பு, இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு ரெமடியை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற உணவு முறைகள் வந்து நமக்கு வந்து கரெக்டாக அப்படின்னா தெரியல, அதாவது டேஸ்ட்டு மட்டுமே இருக்குது, நமக்கு வந்து ஆரோக்கியமானதா அப்படின்னா கேள்விக்குறி தான். பழங்காலத்தில் பார்த்திங்கன்னா யாருக்கு பழங்காலத்துலலாம் அவங்க வந்து சாப்பிட்ட உணவு முறைகளே வந்து அவங்க உடலுக்கு வந்து ஆரோக்கியமானதை மட்டுமே சாப்பிட்டுட்ருக்காங்க. உடலுக்கு கெடுதல் உண்டானது எதையுமே அவங்க சாப்பிடலை. உடல் ஆரோக்கியத்து உண்டானது மட்டுமே சாப்பிட்டதுனால தான் அவங்க உடல் வந்து நல்லா வந்து உறுதியோடு வந்து அவங்க 80 வயசு 95 வயசு வரைக்கும் கூட உடல் வந்து ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா உணவு முறைகள் வந்து சரி கிடையாது. அதனால் எப்போ யாருக்கு எந்த நோய் வரும்னு தெரியலை. உங்களுக்கு எந்த நோயுமே இல்லாமல் உடல் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரெமடியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வாரத்தில் ஒரு டைம் மட்டும் வந்து சாப்பிட்டாலே போதும், உங்கள் உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருக்குங்க. நம்ம வீட்டு கிச்சனில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ரெமடி பண்ணலாம். இதை தொடர்ந்து 3 நாளைக்கு குடித்தா போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாயிருங்க. மூட்டு வலி, அப்புறம் வந்து உடல் வலி, உடல் பலகீனம், உடல் சோர்வு எல்லாத்தையுமே நீக்கி உங்கள் உடலை எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிடும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து சீரகம் எடுத்துக்கோங்க. சீரகம் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகத்தை வந்து சீர் பண்ணக்கூடியது. அதனால தான் சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நரம்புகளுக்கு வலு கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சு கிடக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சீரகத்தில் விட்டமின் சி சத்து, விட்டமின் பி சத்தும் நிறையவே இருக்குது. இதில் நார்ச்சத்துமே நிறைய இருக்குது. இது நரம்புகளில் உண்டான அடைப்பை வந்து போக்கும். நம்ம உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக பரவுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நரம்புகளில் அடைப்பு இருக்கும்போது ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. அதனால் பல பிரச்சனைகள் வந்து உண்டாகும். அதை தடுக்கக்கூடிய தன்மை சீரகத்தில் நிறைஞ்சு கிடக்குதுங்க. இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து மூட்டு வலியை வரவிடாமல் தடுக்கும். சீரகத்தில் இயற்கையாகவே குளிர்ச்சித்தன்மை நிறைஞ்சு இருக்குது. இது உடல் சூட்டை வந்து போக்கும். உடலுக்கு நல்லதொரு தெம்பையும் புத்துணர்ச்சியும் தரக்கூடியது. நரம்பு தளர்ச்சி இருக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கால்சியம் வந்து, அதாவது கைகால் உணர்வின்மை, கைகால் மரத்து போகுதல், நடுக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க. அதுக்காக தீர்வை தான் வந்து தரக்கூடியது இந்த ரெமடி. இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு வந்து சீரகம் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து நீங்கள் பூண்டு எடுத்துக்கோங்கங்க. ஒரு 4 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உடலுக்கு தேவையான அனைத்து விதமான ஆரோக்கிய நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. இரத்த குழாய்களை கொழுப்பு படிஞ்சு இருக்கும்போது ரத்த ஓட்டம் சீராக இருக்காதுங்க.
அதனால் பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் சீராக கிடைக்காது. இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். அதாவது வந்து மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உண்டு பண்ணிடும். பூண்டு நரம்புகளுக்கு பலன் கொடுக்கக்கூடியது. இது நரம்பு தளர்ச்சியை வந்து போக்கி தாது பலத்தை கொடுக்கும். இதில் அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் போக்கும், சோம்பேறித்தனத்தை போக்கி உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். அதே மாதிரி வயிறு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்குமே வந்து நிவாரணம் கொடுக்கக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை எடுத்துருங்க. இதில் அதிக அளவு விட்டமின் சி சத்து இருக்குது, நார்ச்சத்து மற்றும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. இது உங்கள் நரம்புகளில் உண்டான அடைப்புகளை போக்கும், சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியது இந்த இஞ்சிங்க. இது மூட்டு தேய்மானத்தை தடுத்து மூட்டுகளுக்கு உண்டான ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கக்கூடியது. இது வாதம், பித்தம், கபம் அந்த 3 நோய்களையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இஞ்சிங்க. அடுத்தது ஒரு துண்டு லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. நறுமணத்திற்காக வந்து சேர்ப்போம். இது நறுமணம் மட்டும் இல்லைங்க, நிறைய மருத்துவ குணங்களும் அடங்கி இருக்குது இதில். இதில் நார்ச்சத்து, கால்சியம் சத்து, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணநலன்கள் இருக்குது. இது நம்மளுடைய மூட்டு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடியது. உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்புகளையும் மூட்டுகளையும் நல்ல உறுதி வாய்ந்ததாக மாற்றக்கூடியது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கைகால் மூட்டு வலி வரவிடாமல் பாதுகாத்துக்கொள்ளும். அந்த அளவு மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்குது இந்த லவங்கப்பட்டையில். நரம்புகளில் உண்டான அடைப்பை போக்கும். அதனால் நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க தாராளமாக இதை ட்ரை பண்ணலாங்க. இந்த 4 பொருளையுமே பார்த்திங்கன்னா ஒரு 200 ml தண்ணியில் நல்லா கொதிக்க விடணுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு 4 பல் பூண்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு இன்ச் அளவு இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கிட்டு லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. ஒரு இன்ச் அளவு வந்து லவங்கப்பட்டை நல்லா ஒடிச்சு போட்டுக்கோங்க. 200 ml தண்ணியில் அடுப்பில் வச்சு, அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா தண்ணி வந்து நல்லா கொதித்து சுண்டி வரவும் வந்து நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் டேஸ்ட்டுக்காக வேண்டி தேனி இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் சாப்பிட்டாலே போதும். தொடர்ந்து 3 நாளைக்கு ஆனால் சாப்பிடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. அதாவது நரம்புகளில் அடைப்பு, கைகால் நடுக்கம், கைகால் பலகீனம், கைகாலில் உணர்வு இல்லாமல் போகிறது, சோர்வு, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, அஜீரண கோளாறு, இரத்த குழாய்கள் அடைப்பு, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியது இந்த ரெமடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.